மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் பெருமாளை பற்றி பேசிடலான்னு ஒரு சின்ன ஒரு ரொம்ப நாளாக பதிவாக இருக்கும், மைண்ட்லேயே பதிஞ்சிருக்கு, அதை உங்கள்கிட்ட வெளிப்படுத்திடலாம். யானைக்கும் அடி சறுக்குன்னு சொல்லுவாங்க, அது எங்கே போய் சறுக்குச்சுன்னு தெரியலை. யானையும் அடிசாருங்கிற வார்த்தை தான் சரி பார்த்து. யானைக்கும் அடி சறுக்கும், யாராவது தோற்று போயிட்டா சொல்லுவாங்க, இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யானையும் அடிசாருங்கிற வார்த்தை தான் கரெக்டாக இருக்கும். எப்படி அடிசாரும் அப்படின்னு பழைய படங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பழைய உங்களுக்கு முன்னோர்களுக்கு தெரியும் கொஞ்சம், இந்த தலைமுறைக்கு முன்னுக்கு உள்ள தலைமுறையில் தெரியும் ஒரு விஷயம். ஒரு முதல்ல வந்து யானை காலை பிடிச்ச மாதிரி ஒரு படம் பார்த்துருக்கலாம் நீங்கள். இப்போ அப்போ நாராயணான்னு சொல்லிச்சு அந்த யானை, நாராயணா தான் சொன்னால் தான் சொல்லுவாங்க. அப்போ இறைவன் அடி சாருது பார்த்து, இதுதான் இறைவன் அடி சாறுறது பார்த்து. யானையும் அடிசாருங்கிற வார்த்தை தான் கரெக்டாக வரும். யானைக்கும் அடி சறுக்குங்க, அது எவ்வளோ பெரிய மலைனாலும் நாலு காலில் பேலன்ஸ் பண்ணி ஏறிடும் பார்த்துக்கோங்க. வழுக்காக இருந்தால் கூட கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி ஏறும், இறங்கும் பார்த்துக்கோங்க. சறுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அடிசாரும். இது எப்படி யானையும் அடிசாரும்? இன்னொரு வார்த்தை, ஒரு மகான் என்ன சொல்லிட்டு போகிறாருன்னா, வைகுண்டம் கூப்புற தூரம் தான் இருக்குது, வைகுண்டம் கூப்புற தூரம் தான் இருக்குன்னு சொல்லிகிட்டே போகிறாரு பார்த்துக்கோங்க. அங்கே உள்ளவங்களுக்கு ஒரே குழப்பம், அது எப்படி கூப்புற தூரத்தில் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அரசன்ட்ட போய் சொல்கிறார். அரசர் கூப்பிட்டு அந்த ஞானியை பார்த்து கேட்டிருக்காரு, நீங்கள் பொய் சொல்லதான் எல்லோரும் சொல்கிறாங்க, வைகுண்டம் கூப்புற தூரம் தான் இருக்குன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ தான் இந்த கதை சொல்கிறாரு. இந்த முதல்ல காலை பிடிச்சோம், யானை காலை பிடிச்சோன்னா நாராயணான்னு அந்த யானை கூப்பிட்டோன்னே வந்தாரா வரலையா அப்படின்னு கேட்டார் பார்த்துக்கோ. வந்தார் அப்படின்னு. அப்போ கூப்புற தூரத்தில் தானே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. வைகுண்டங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தம் கேட்டிங்கன்னா வைகுண்டம் தான் சொல்லுவாங்க, வைத்தை தான் சொல்லுவாங்க, வைகுண்டம், அதான் வைகுண்டம். வந்து கிருஷ்ணனுக்கு ஒரு தடவை இதை சார்ந்தே வந்துடுறேன் கொஞ்சம். கிருஷ்ணனுக்கு ஒரு தடவை பெரிய தலைவலி பார்த்து, இதில் சரணாகதியில் இந்த இடம் வரும் பார்த்து. கிருஷ்ணனுக்கு தலைவலின்னு சொன்னோன்னே நாரதர் எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ வைத்தியம் பண்ணி பார்க்குறாங்க, தலைவலி போகலை கிருஷ்ணனுக்கு. கடைசியில் பார்த்தாங்க, கிருஷ்ணன்ட்டே கேட்டுருவோம் சொல்லி, கிருஷ்ணா தலைவலிக்கு நான் என்ன தான் மருந்து மா இது கொடுத்தாலும் உனக்கு சரியாக மாட்டேங்குது, நீயே சொல்லிடு கிருஷ்ணா என்ன செய்யலாம் அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் சொல்றாரு, என் மேலே எல்லாரும் அன்பாக செலுத்துகிற அன்பாக இருக்காங்க, அன்பு செலுத்துறேன்னு நினைக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படி அன்பு செலுத்துகிறாங்களோ அவங்களுடைய காலடி மண் எடுத்து என் தலையில் ஒத்தனம் கொடுத்தா என் தலைவலி தீரும் அப்படிங்கிறார். எல்லாருமே விலகிட்டாங்க, இல்லை எங்களுக்கெல்லாம் அது சாத்தியக்கூறு இல்லை அப்படின்ட்டு. கடைசியில் நாரதர் சோகமாக கோபியர்கள் இருக்கிற பக்கம் போயிட்டுருக்கும்போது கோபிமார்கள் கேட்குறாங்க, கிருஷ்ணன் நல்லா இருக்கான்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஏம்மா கேட்குற, தலைவலியில் ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி நீங்கள்லாம் கூட இருந்து என்ன செய்கிறீங்கன்னு கோபிகள் கத்துறாங்க, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
அது ஏதாவது ஆன்சர் சொல்லியிருப்பார், சொல்லுங்கள், அது என்ன செய்யலாம்னா அதுக்கெல்லாம் முயற்சி எடுத்தீங்களான்னு. ஏம்மா ஒரு வார்த்தையை இந்த மாதிரி சொல்லிட்டாரு, எங்களால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு. என்ன சொன்னார் அப்படின்னு, இந்த மாதிரி என் மேலே அன்பு யாரெல்லாம் செலுத்துகிறாங்களோ அவங்களுடைய காலடி மண்ணை எடுத்து என் தலையில் ஒத்தனம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. இது வார்த்தை சொல்லி நாரதர் முடிக்கிறதுக்குள்ளேயே தன்னுடைய மேலாடையை எடுத்து அந்த பெண்கள் பூரா தன்னுடைய காலடி மண்ணை எடுத்து நாரதர்கிட்ட கொடுத்து இதை போய் கிருஷ்ணன் தலையில் ஒத்தணும், ஏம்மா இது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா அப்படின்னு நாரதர் சொல்கிறாரு. அதுக்கு கோபிமார்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு பாவம் வந்தாலும் பரவாயில்ல, கிருஷ்ணனோட தலைவலி போகணும், அப்போ தான் யாரை அன்புன்னு தெரியும், தெரிஞ்சிச்சு எல்லாருக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா ராதா எல்லாரும் நாங்கள் தான் அன்பை செலுத்திட்டு இருக்கோம், ருக்குமணிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா கோபியர்கள் தான் அந்தளவுக்கு அன்பு செலுத்திருக்காங்க. இது இன்னொரு விஷயம், பிரேம பக்தின்னு கிருஷ்ணன்கிட்ட கேட்குறாங்க கோபிமாரெல்லாம் கேட்குறாங்க, எனக்கு ஒரு பிரேம பக்தி கொடு கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. அது சமயம் போகிறமோ நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு போயிடுறாரு. நீங்கள் இதுவும் சில இடங்களில் படங்களில் பார்க்கலாம். பெண்கள்லாம் குளத்தில் குளிச்சுட்டு இருப்பாங்க ஆடையே இல்லாமல். அந்த நேரத்தை பார்த்தா எல்லா ஆடையும் தூக்கி கிருஷ்ணன் மரத்து மேலே உட்காந்துட்டு மேலே வாங்க அப்படின்னு சொல்லுவார். இதை நிறைய பேர் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது தப்பு. பிரேம பக்தி அப்படின்னா ஒரு கணவன்கிட்ட செலுத்துகிற அன்பு அது. இது கிருஷ்ணன் என்ன சொல்ல, மேலே இப்போ வாங்கன்னு சொன்னால் வரமாட்டேன்னு எல்லா குளம் எல்லா பெண்களுமே கையை மறைச்சி வச்சு நிற்கிறாங்க, கூசி போய் நிற்கிறாங்க. அப்போ தான் கிருஷ்ணன் சொன்னால் இன்னும் அந்த தன்மை உங்களுக்கு இன்னும் வரலைன்னு சொல்லி எல்லா துணியும் போட்டு போவாங்க. இது தவறான கண்ணோட்டம் கிடையாது. உண்மையான கணவன் மனைவிக்கு இருக்கிற அந்த உறவை தான் அந்த பெண்கள் கேட்டது. அது கிருஷ்ணன்ட்ட இன்னும் வரலை. இதை சார்ந்து இன்னொன்று, வியாசருடைய மையம் சுகதேவர் பார்த்தோம். அவர் அந்த கோபிமரம் குளிச்சுட்டு இருக்க நேரத்தில் கிராஸ் பண்ணி போகும்போது பார்த்தா அவங்கவுங்க மட்டும் குளிக்கிறாங்க. அவர் வயசு கம்மி, இருபது வயசு தான் இருக்கும், குளிச்சுட்டே இருப்பாங்க. இதில் என்ன ஆச்சரியம் கேட்டிங்கன்னா, இவர் கிராஸ் ஆகி போனோன்னா, சுகதேவர் கிராஸ் ஆகி போனோன்னா வியாசர் வரும். வியாசர் வந்து எல்லோரும் துணியெல்லாம் வச்சு பொத்திடுவாங்க. ஏன் கேட்டால் சுகதேவர் நிர்வாணமாகவே போவார். பார்த்து இருபது வயசு பையன் நிர்வாணமாக போவான். ஆனால் வியாசர் வரும்போது எல்லோரும் துணியை ஆடையெல்லாம் பொத்திட்டு இருக்கும்போது கேட்பார் வியாசர், நானும் ஒரு வயதிகன், என்னையை பார்த்து ஆடையை வச்சு மறைக்கிறீங்க உடம்பு, ஆனால் இதே கொஞ்சம் வயசு பையன் போனால் அவன் முன்னுக்கு எல்லோரும் யதார்த்தமாக இருக்கிறீங்க நிர்வாணமாக அப்படிங்கும் போது தான் அந்த கோபிமரம் சொல்லுவாங்க, அவன் நிர்வாணமாக இருந்தான் அந்த எண்ணங்கள் இல்லாமல், அதனால் நாங்கள் நிர்வாணமாக இருக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியல. நீங்கள் உங்கள் உடம்பு ஆடையில் மூடும் போது நாங்களும் உங்கள் முன்னுக்கு நாங்களும் உடம்பை மூடி தான் ஆக வேண்டியது இருக்குது. இது வயசு வித்தியாசம் இல்லை, மனப்பக்குவத்தை பொறுத்து இருக்குது. அதான் சிலவங்க சொல்லுவாங்க, வாழ்க்கையில் முதுமையாகும், அப்போ அவங்க முழுமையாயிருக்கணும். நிறைய பேர் முதுமை தான் ஆகுதே தவிர யாரும் முழுமையாகிறது கிடையாது. இப்போ பாருங்கள், சுகதேவர் வயசு கம்மியாக இருந்தாலும் முழுமையாக இருக்கார். வியாசர் என்ன தான் முதுமையில் இருந்தாலும் முழுமை ஆகலை. பத்து இதில் இன்னொரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. கோபிமார்கள் கிருஷ்ணன் வந்து வெண்ணெய் சாப்பிட்றது பிடிக்குது, இருந்தாலும் கிருஷ்ணன் நேராக பார்த்து பிடிக்கணும், கையில் பிடிச்சிடணும் அப்படின்னு நினச்சி கடைசியில் கிருஷ்ணன்கிட்ட கூப்பிட்டு தெரியாமல் தெரியாமல் திருட்டு திருட்டு போய் எடுக்கிற, அது எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் உன்னை உங்களெல்லாம் உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு கோபிமார்கள் என்ன சொன்னால் ஒரு ஐடியா பண்ணுறான். இடுப்பில் மணி கட்டிடுவோங்கிறாங்க. கிருஷ்ணனோட இடுப்பில் மணி கட்டிட்டா பில் சவுண்டு கேட்டோன்னே அது கோபிமாரெல்லாம் சுதாரிப்பாக இருக்கும். அவங்களோட கொஞ்சம் கிருஷ்ணனோட கொஞ்சம்னு தான் ஆசை, தெரியாமல் தெரியாமல் வந்து ஏன் எடுத்துகிட்டு போகிற, அது எங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற காட்டி இந்த வேலை பார்த்தாங்க. கிருஷ்ணனும் சரின்ட்டாப்பு, இடுப்பில் மணி கட்டுன்னு சொன்னோன்னு ஓகே அப்படின்னு கேட்டார். கடைசியில் ஒரு நாள் பார்க்குறாரு, நடந்து போகும்போதெல்லாம் கிணி கிணின்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அவருக்கு, கிருஷ்ணனுக்கு. கோபிமாரெல்லாம் சந்தோஷப்படுறார். பார்த்தாரு, இது மணினால தான் பெரிய பிரச்சனைன்னு சொல்லி மணிக்கிட்ட சொல்றாரு, நீ மணி அடிக்க வேண்டாம் அப்படின்ட்டார். மணியை பார்த்து மணி அடிக்க வேண்டாம்னு சொன்னோன்னா சைலண்ட் ஆயிடுச்சு. இடுப்பை ஆட்டி பார்க்குறாரு, அடிக்கலை. இப்போ திருடலான்னு சொல்லி கொண்டு போய் கோபிமார்களுடைய வெண்ணையை திருடுறதுக்கு வாயில் வைக்கிறாரு, கிணி கிணின்னு அடிச்சிருச்சு. கோபிமாரெல்லாம் சுத்த ஆரம்பிச்சோன்னு ஓடி போய் அவுட்டரில் போய் நின்றுட்டு கேட்குறாராம், உன்னை தான் அடிக்க வேண்டாம்னு சொன்னேன், ஏன் அடிச்ச அப்படின்னு கேட்டார். மணியை பார்த்து, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது என்னுடைய கடமை செய்யணுமா இல்லையா அப்படின்னு கேட்டாராம். இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, என்ன இந்த பொருள் மணி அடிச்சிச்சா அதெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு தேவை வந்து கருத்தை தவிர கதையுடைய மணி பேசிச்சான்னு கேட்டுறாதீங்க தயவுசெய்து. ஒரு ஜடப்பொருளாக இருக்க அந்த மணியை தன்னுடைய கடமையை செய்யணுங்கும் போது ஒரு மனித உயிராக இருக்குங்க எவ்வளோ வேலை இருக்கும். இதுக்காக சொல்லப்பட்ட அந்த கதை தான். தன்னு இறைவனே ஆனாலும் உங்கள் கடமைன்னு வரும்போது ஒரு படி மேலே போகலாம். அதெல்லாம் கோவிக்கலாம் மாட்டார் கடவுள். பரீட்சைக்கு படிக்காமல் போய் இறைவனை நம்பி போய் ஃபெயில் ஆகிறத விட படித்து ஒழுங்காக பாஸ் பண்ணியிருக்கலாம். பார்த்து நிறைய பேர் இந்த தப்பு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இறைவன்கிட்ட சொல்லிட்டு அவரை வந்து ஒரு எக்ஸாம் எழுதுவார், வந்து உங்கள் ஐடென்டி கார்டை வச்சு அவர் எழுதுவாரா? அப்படி ஒன்றும் கோவிக்க மாட்டார். நீங்கள் இறைவனை நினைக்காமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணீங்க இல்லை ஃபெயில் ஆனீங்களோ ஏதோ ஒன்று உங்களுடைய எஃபெக்ட் போடுறதை பொறுத்து இருக்குது. அதில் இறைவன்லாம் கோவிக்க மாட்டேன். ஆனால் இறைவனை நம்பி நீங்கள் படிக்காமல் உட்காந்துக்கிட்டு தூங்கிட்டு கா ஒம்பது மணிக்கு எழுந்திரிச்சு பத்து மணிக்கு போய் நீங்கள் பரீட்சையில் எழுதுவேன் நான் பாஸ் ஆவேன்னா சத்தியமாக இறைவன் மன்னிக்கவே மாட்டான். பார்த்து ஒரு ஜடப்பொருளே சொல்லுது, என்னுடைய கடமையை செய்யும் போது நீ சொன்ன வாக்காக இருந்தாலும் நான் மீறுவேங்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உடுப்பி கிருஷ்ணன் எப்படி நின்றாருன்னு உங்களுக்கு தெரியும். அம்மா அப்பாவுக்கு சேவை சேவகம் பண்ணுறாரு, அதை பார்க்க கிருஷ்ணனே வரலையா? இப்பேற்பட்ட உன்னதமானவனை பார்க்க முடியாது, ஒரு தாய் தந்தருக்கு சேவை செய்கிறவனும் பார்த்து வந்து நிற்கும் போது யார் வந்திருக்கா தெரியுமான்னு வாசலில் கேட்டதாக சொல்லுவாங்க. இருங்க எங்கள் அம்மா அப்பாவுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கேன்னு உள்ளேருந்தே சொல்லுவார் அவர், வீட்டுக்குள்ளே இருந்தே. வந்தவங்களுக்கு என்ன மரியாதை அப்படின்னு. அப்போ தான் ஒரு செங்கக்கல்லை தூக்கி போடுவாராம் மட்டும், இதில் வேணா நில்லு அப்படின்ட்டு. தாய் தந்தையரை கவனிக்கிற கடமையும் நீங்கள் செய்கிற வேலையில் உள்ள கடமையும் தான் இதுதான் பார்த்தேன். இது வண்டி பஸ் ஓட்டுறவர் என் கடமை இல்லைன்னு சொல்லி தாறுமாறாக ஓட்டினா என்ன ஆகும்? ஒரு டூ வீலரை தாறுமாறாக ஓட்டினா என்ன ஆகும்? உயிர் பலியில் ஆகும். அப்போ உங்கள் கடமை என்ன? வண்டி ஓட்டும் போது வண்டி ஓட்டுற கடமையில் இருக்கும்.
இதை விட்டுவிட்டு இறைவன் பார்ப்பாருன்னு சொல்லிட்டு கையை விட்டுட்டு ஓட்டுறதா? இது எந்த வகையில் சாத்தியக்கூறுன்னு தெரியல. இறைவனை நம்பி தான் போகிறீங்க, இல்லைன்னு சொல்ல, அதுக்காண்டி சேரிங்க பிடிக்காமல் போக முடியுமா? கூட ஒத்துழைப்பார் பார்த்து. இப்படி தான் ஒருத்தன் மாட்டு வண் மாட்டு வண்டியில் போகிறவன் சகதியில் சிக்கிரிச்சு வண்டி பார்த்து. சிக்கின உடனே பார்த்தா இறைவன் இந்த சகதியிலேருந்து மீட்டெடுப்பார், இந்த சகதியிலேருந்து மீட்டெடுப்பார்னே வண்டியிலே உட்காந்துருக்கான் மொத்தம். அப்போ தான் ஒரு அசிரியர் குரல் கேட்டுச்சான், அப்பா மீட்டெடுப்பார்ப்பா, இல்லைன்னு சொல்லலப்பா, வண்டி சக்கரத்தை கொஞ்சம் மூவ் பண்ணுற மாதிரியாவது ஆக்ஷன் கொடு, பின்னால் இருந்து அந்த சக்தி கிடச்சிருன்னாராம். இது எந்த வகையில் சாத்தியம்? சரணாகதி இப்படியா இருக்கிறது? இறைவனோட சரணாகதியில் இருக்கணும், இல்லைன்னு சொல்லலை. இருக்கும் போது நீங்கள் வேலை பார்க்கணும். சும்மா படுத்து தூங்குற சரணாகதியில் இறைவனை எல்லாம் பார்ப்பார் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை கூட ஒருத்தர் சொல்லுவார், இறைவன் கொடுக்கணும்னு நினச்சா கூரையை பொத்துட்டு கொடுப்பார் அப்படின்ட்டு. ஏற்கனவே குடிசை வீட்டில் வாழ்கிறேன், கூரை வேறு பிச்சுட்டு போனான்னா அந்த குடிசையை எப்படி கூரை எப்படி கேட்பேன், கொடுக்குற வழியா வாசல் வழியாக வரமாட்டாரா கேட்பாங்க. சரணாகதிங்கிறது வேற. முழுமையாக இருந்து நம்ம வாட்டுக்கு வேலையை பார்க்கணும். அப்போ ரூட் கரெக்டாக வரும், அது ஒத்துழைப்பு கரெக்டாக வரும். இறைவன் நினச்சி வண்டி ஓட்டுங்க, அதுக்காண்டி இறைவனே வண்டி ஓட்டுவாருங்கிறதெல்லாம் சாத்தியக்கூறு கிடையாது, அது தப்பு. சரணாகதிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரணாகதி எப்படி வரும்? ஒருத்தர் ஆத்தங்கரையில் வேஷ்டியெல்லாம் வெள்ளை வேஷ்டி துவைச்சு காய போட்டிருக்காரு. நாராயணத்தோடைய நாராயணம்ல ரொம்ப உயிர் ஒருத்தருக்கு. வேஷ்டி மேலே மிதிச்சுக்கிட்டே நாராயண நாராயண நாராயணன் போயிட்டே இருந்தால் அவன் வண்ணானுக்கு எப்படி இருக்கும்? கடுப்பில் சர மாதிரியே கல்லை விட்டுக்கிட்டே இருந்தாராம் அவர். ஒவ்வொரு அடி கல்லுக்கும் நாராயணா நாராயணன்னு நெளிஞ்சு நெளிஞ்சு அடித்து பா தாங்கிட்டே இருந்திருக்காரு. கடைசியில் பார்த்தா இந்த நாராயணனுக்கே கேட்டுருச்சான். லட்சுமி கூட பேசிகிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தா நாரதர் நாராயணனுக்கு கேட்டுச்சு, ஐயா என் என்னுடைய பக்தன் ரொம்ப அடி வாங்குறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு சங்கு சக்கரத்தில் மாட்டி கிளம்பிருக்காரு. வீட்டுக்காரம்மா கேட்குது, என்ன இவ்வளோ அவசரம்? இது என் பக்தர் ஒருத்தர் சிரமப்பட்டுட்டு இருக்கார், நான் போய் காப்பாற்றணும். வீட்டை விட்டு வெளியில் போகிற தூரத்தில் வேகத்தில் அதே வேகத்தில் உள்ளே வந்தார். லட்சுமி கேட்டு, என்ன அவ்வளோ வேகமாக போனீங்க, திருப்பி அதே வேகத்தில் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு. இல்லை, அவன் கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டாரான். நாராயணன் சொன்னவன் கல் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். இது இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் நான் நின்றேன், என்னை தான் வெளுத்துக்கிட்டு இருப்பேன் ரெண்டு பேரும் அப்படி. சரணாகதிங்கிறது முழுமையாக இருக்கிறது அதில். அதுக்காண்டி நான் விழிப்புணர்வு இல்லாமல் அதில் போய் மிதிச்சான் என்ன செய்கிறோங்கிறது தெரிய வேண்டாமா? சிலவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜெபமாலை உருட்டுவாங்க. ஏதோ ஒரு நாமம் சொல்லி நமச்சிவாயன் இருக்கட்டும், இல்லை சிவாவாக இருக்கட்டும், இல்லை முருகாவாக இருக்கட்டும், நாராயணன் இருக்கட்டும், உருட்டுற நேரத்தில் உருட்டுறதுல தான் இருக்கணும். இதை விட்டுவிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டே உருட்டுறதுல என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியலை. ஒரு நிலையில் மனசு இல்லை, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே உருட்டிக்கிட்டு இருக்குது. இது எந்த வகையிலான ஒரு ஜபம்? ஒன்று உருட்டுங்க, இல்லாட்டி வேலையை பாருங்க. இல்லை வேலை பார்த்துட்டு கூட உருட்டலாம், அது வேறு மாதிரி உள்ளே உருட்டணும். மாலைன்னா என்ன நினைக்கிறாங்க? ஏன்னா கழுத்தில் போகிறதா மாலை, சரஞ்சரமாக உள்ளே தொங்குதாங்க, நரம்பு தாங்க மாலை. அது லிங்கத்தை வெளியில் தேடிட்டு இருக்காங்க. ஆவுடையும் லிங்கமும் உமக்குள்ளேங்கிறாங்க சித்தர்கள். பார்த்து உனக்குள்ளே தானே லிங்கம், இதானே உள்ளம் ஒரு கோயில் ஊனுடம்பாலையும் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெரிந்தோருக்கு ஜீவனை சிவலிங்கம் கள்ள புலிந்தும் காலா மணி விளக்கேங்கிறாரு. மணினா பெல்லா, பெல்லு கிடையாது, மணினா ஒளின்னு அர்த்தம், ஒளி விளக்கேங்கிறான். சரணாகதிங்கிறது வேற. பெருமாளுக்கு இன்னொரு பேர் சொல்கிறாங்க, ஈடையன் அப்படின்ட்டு. ஈடையன்னா ஆடு மேய்ப்பாளங்கிறாங்க. அது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, யாதவ குலத்தவர் அப்படின்ட்டு. இடையனுங்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில் அவன் இருப்பதால், மகாத்மாவாக இருப்பதால் அவன் பேர் இடையன். பார்த்துக்கோ, கிருஷ்ண பரமாத்மா கிடையாது, மகாத்மா முதல்ல. அர்ஜுனன் ஜீவாத்மாவும் கிருஷ்ணன் மகாத்மாவும். இந்த மொத்த பகவத்கீதையை சுருக்கி ஒரு சொட்டில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் அர்ஜுனனை கிருஷ்ணாக்கிற கதை தான் பார்த்துக்கோங்க, வேற ஒன்றுமே இல்லை அதில் பார்த்து. இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க, கிருஷ்ணன் உத்தவர் எழுதின கீதை உத்தவ கீதை, அஷ்டவக்ரக்கு எழுதினது கீதை அஷ்டவக்ர கீதை. இப்போ மகாத்மாவாகிய கிருஷ்ணன் எழுதின கீதை என்னவாகுங்கிறீங்க? கிருஷ்ண கீதை தானே வந்திருக்கணும். அப்போ எதுக்கு பகவத்கீதைன்னு கேட்டால், அந்த மகாத்மாவாகிய கிருஷ்ணன் இறைவனாக நின்று பகவானாக நின்று அந்த கீதையை உபதேசம் பண்ணனால அதுக்கு பேர் பகவத்கீதைன்னு வச்சோம். இப்போ இந்த கீதை முடியும் போது சஞ்சயன் என்ன சொல்லியிருப்பாருன்னு கொஞ்சம் கவனிங்க. பதினெட்டாவது ஸ்லோகத்தில் கடைசி பதினெட்டாவது அத்தியாயத்தில் கடைசி ஸ்லோகத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். மகாத்மாவாகிய அர்ஜுனன் பரமாத்மாவாகிய கிருஷ்ணனிடம் அப்படின்னு தான் கொண்டு போவார். பார்த்துங்க, ஆரம்பத்தில் கேட்கும் போது ஜீவாத்மாவா அர்ஜுனனாக இருந்து மகாத்மா கிருஷ்ணன் இருக்கும்போது கைப்பிடிச்சு தூக்குறாரு கிருஷ்ணன். மகாத்மாவா கிருஷ் அர்ஜுனன் ஆக்கணுன்னு இப்போ தான் கிருஷ்ணன் பரமாத்மாவை மாறுறாரு. இடையில உள்ள ஒரு விஷயத்தை நம்ம மறக்கிறோம், எங்கேயோ தவற விட்டுட்டோம். மட்டும் ஒரு இறைவனுக்கும் நமக்கும் நடுவில் ஒரு குருநாதர் இல்லை அப்படின்னா இந்த வழி நடத்தல் தப்பாக போயிடும். அது அர்ஜுனனுக்கு கிடைச்சது ஒரு நண்பனாக கிடைச்சிருக்கான் கிருஷ்ணன். இதை சொன்னோன்னு இன்னொரு ஞாபகத்துக்கு வருது. ஒரு தடவை அர்ஜுனனுக்கே தலக்கணம் வந்துருச்சு. நான் தான் கிருஷ்ணன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கேன்னு சொல்லி சொன்னோன்னே கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு தப்பு பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஒரு இடத்துக்கு அவுட்ரு கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல காமிக்கிறார். அவன் என்ன செய்கிறான்னு பாரு ஒரு ஆள் அப்படின்ட்டோன்னே அங்கே போய் நின்று பார்க்குறேன், என்ன சாப்பிட்றாரு என்ன செய்கிறாரு அப்படின்னு, என்ன என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்லி நீயே போய் பாரு அர்ஜுனான்னு சொன்னால் கிட்டத்தட்ட போய் பார்க்குறேன், ஒரு காஞ்ச புல்லை சாப்பிட்டுட்டு இருக்காரு ஒரு ஆள். பார்த்து காஞ்ச புல்லை சாப்பிட்றேன். அவர்கிட்ட கேட்குறாரு, ஐயா ஒரு நல்ல புள்ளையா சாப்பிடலாம், காஞ்ச புல்லை போய் சாப்பிட்றீங்கன்னா ஜீவகாருண்யம்யா அப்படின்னாரு. ஏன்னா ஒரு உயிர் இருக்குது, ஓர் உயிராக இருக்கிற அந்த புல்லில் கூட நான் கருணை காட்டுறேன், அதனால் காஞ்ச புல்லை தான் எடுத்து சாப்பிடுவேன். ஆனால் என்ன முரண்பாடுன்னு கேட்டால் இடுப்பில் இவ்வளோ பெரிய வீச்சர்வாது.
மிரண்டு போயிட்டேன் அர்ஜுனன். என்ன ஜீவகாருண்யம்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் எதிர்வினையாவில் இருக்குது அருவான்னு சொல்லிட்டு ஐயா ஒரு முரண்பாடாக இருக்கேன் அவங்கள்ட்ட அப்படின்னாரு. என்ன அப்படின்னாரு, இல்லை இவ்வளோ பெரிய ஜீவகாருண்யமாக இருக்கிற நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய வீச்சருவாளோட திரிறீங்க, யா எதுக்கு யாரை வெட்ட அப்படின்னாரு. என் கிருஷ்ணன் ரெண்டு பேர் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நான் முத்து. கிருஷ்ணனை பார்க்கவே இல்லை. கிருஷ்ணன் மேலே எவ்வளோ பக்தி பாருங்களேன். யாருங்க ஏங்க அர்ஜுனனையும் திரௌபதியை வெட்டணும்னு நான் முத்து தெரிச்சு ஓடியே வந்துட்டாப்ல முத்து. கிருஷ்ணன் கிருஷ்ணன் என்னை வெட்ட ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. நீ தான் என்னமோ சொன்னா என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கேன்னு சொன்னால், அதை விட பார்க்காம ஒருத்தன் இவ்வளோ பிரியமாக இருக்கணும். அன்புங்கிறது பக்கத்தில் வந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபாரின்லேருந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க, இல்லை ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு மெசேஜ் வருது, அதை பார்த்தோன்னா அழுகுறீங்க உண்மையாக இருந்தால். இப்போ இந்த மொழி தவறுன்னு சொல்ல முடியுமா? ஆளே இல்லையே அங்கே. அவர் டைப் பண்ணதை பார்த்தோன்னா கண் கலங்குது. இது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? உணர்வு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அன்புக்கான அளவுகோலா ஒரு மீட்டர்லேருந்து தான் அன்பு வரும், நாலு மீட்டருக்கு அப்புறம் வராதுன்னு சொல்கிறோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் எந்த மூலையிலாலும் கனெக்ட் பண்ண முடியும். அதான் லாவோஸ் சொல்லுவார், நான் வீட்டு வாசலை கூட தாண்டினதில்லை, ஆனால் உலகத்தோட எல்லையில் என்ன நடக்குன்னு தெரியும்னு சொல்லுவார் லாவோஸ் பார்த்தோம். அதான் உண்மையான அன்பு பார்த்தோம். அன்புங்கிறது நீக்கமர நிறைந்திருக்கும். ஒரு ஆள்கிட்ட கொடுத்த ஒரு ஆள்கிட்ட கொடுக்கலன்னா அது அன்பு கிடையாது. ஒரு மனைவி இன்னொருத்தன்ட்ட பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது, தப்பான எண்ணம் தோணுது. அப்போ உங்கள்கிட்ட எப்படி அன்பாக இருப்பான்? ஒரு கணவன் இன்னொரு பெண்ணுக்கிட்ட பேசினா பிடிக்க மாட்டேங்குது மனைவிக்கிட்ட. நான் என்ன சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் அன்பு செலுத்துவோம், உங்கள் மேலேயும் செலுத்த போகிறாங்க. இதுலேயும் பாகுபாடு, இதில் அன்பை இங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கக்கூடாதுன்னா அது அன்பே கிடையாது. ஏகமால இருக்கணும். மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் பல.